ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு one of the most popular media அப்படின்னா அது கலாட்டா தான். அந்த கலாட்டா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் கலாட்டா என்ன ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னும், டாக்டர் திவாகர் விஷயத்தில் என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றியும், ஜிபி முத்து இதுக்குள்ளே எதற்கு வாராரு அப்படிங்கிறத பற்றியும், திவாகர் திவாகர் வெங்கட் பிரபு அவர்களையும் சாந்தனு அவர்களையும் சூர்யா அவர்களையும் எப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு, அட்லி என்ன சொல்லியிருக்கிறாரு, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, கர்ணன் படத்தை எப்படி கேவலப்படுத்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இந்த வீடியோ நான் தெளிவாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஒருவனாக நான் reporter Premkumar. First of all, யார் இந்த டாக்டர் திவாகர் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி எழுப்புனீங்க அப்படின்னா நான் அதுக்கு என்ன பதில் சொல்லுவேன்னா, இன்ஸ்டாகிராமில், அதாவது இன்ஸ்டாகிராம் பொறுத்த அளவுக்கு இவர் ஒரு கோமாளி. ஆனால் ரியல் லைஃப்பில் பார்க்கும்பொழுது இவர் ஒரு ஹீரோ அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இப்போ கூட நான் இவருக்கு அவரு இவர் அப்படின்ட்டு மரியாதை கொடுத்து பேசுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இவருடைய வயசு, இவருடைய படிப்பு, இவருடைய பதவி, இது மூணு மட்டும்தான். இவர் வந்து என்னதான் இருந்தாலும் பல பேருடைய மன உளைச்சலையும் பல பேருக்கு உடல் நலத்தை சரியாக்கும் பணியிலே ஈடுபட்டு இருக்கிறவர். அதாவது இவர் ஒரு டாக்டர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோவில் அவர் இவர் அந்த வார்த்தைகளை நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக பார்த்தோம் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் இவருக்கு இல்லாத ஹேட்டடே கிடையாது. ஒரு நெகட்டிவ் ஃபேமை தனக்கு எப்படி பூஸ்ட் ஆக்கிக்கணும் அப்படிங்கிறது இவரை பார்த்து மட்டும்தான் கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவில் இன்ஸ்டாகிராமில் திவாகர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கோமாளி அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஏதோ தான் தான் பெரிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலத்தில் ஒரு கனவு உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறவர் தான் இந்த திவாகர். அப்படி அவர் அவருக்குள்ளேயே அந்த கனவு உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காரு, அவராகவே ஒரு காமெடி பண்ணிக்கிறாரு, அவராகவே ஒரு ட்ரெண்ட் யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் எதுவுமே கிடையாது. மக்களும் அதை ரசிச்சாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டைமில் அவர் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு படத்தோட டேரக்டரை திட்டுறது, ஒரு டேரக்டர், அதாவது தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான டேரக்டரை பார்த்து அவன் இவன் அப்படின்ட்டு பேசுறது, இவரெல்லாம் படித்தவரான்னு தெரியலங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு டேரக்டர், ஒரு முக்கியமான நபர் தமிழ் சினிமாவில், இவருக்கு வந்து நடிப்பு அரக்கன் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை இருக்கான். ஆனால் எந்த டேரக்டர் பேரும் தெரியாதான். அப்படியே டேரக்டர் பேர் தெரிஞ்சாலும் அவன் இவன் அப்படின்னா அவருக்கு பேச தெரியும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. டேரக்டர் அட்லி சாரை அவன் இவன் தான் ஒரு இன்டர்வியூவில் இவர் குறிப்பிட்டிருந்திருப்பாரு. இன்டர்வியூவில் ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்குறாரு, அட்லி சாரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அட்லி சாரை உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்ட்டு கேட்டப்போ அவன் அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, இது என்ன அவன் இவன் யாராக இருந்தா நான் சின்னவரோ பெரியவரோ அவர் இவர் அவங்க இவங்க இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணால் குறைஞ்சு போயிருவீங்களா? அப்புறம் திவாகர் அவர்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பண்ணியிருந்தார். என்னதுன்னா, இப்போ இந்த மொத்த இந்த ஒட்டுமொத்த இஷ்யூவுக்குமே காரணம் அந்த வாட்டர் மெலன் சாப்பிட்டது. இவர் watermelon star அப்படின்னா மக்களால் அழைக்கப்பட்டு வராரு. இவருக்கு இவரே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்களையும் வச்சிருக்கிறாரு, நடிப்பு அரக்கன் அப்படின்லாம் வச்சிருக்கிறாரு. ஆனால் watermelon star அப்படிங்கிறது மட்டும் மக்களால் இவருக்கு கொடுக்கப்பட்ட பெயர், நோட் பண்ணிக்கோங்க. இந்த வாட்டர் மெலன் சாப்பிட்டுக்கிட்டே இப்படி இப்படிம்பாரு. உண்மையை சொல்ல போனால் இவரு தான் கஜினி படத்தில் சூர்யா சார் செஞ்ச மாதிரி காப்பி அடித்து ட்ரெண்ட் ஆக்கினார் சொல்லலாம். அதில் எந்த குறையுமே சொல்ல முடியாது. உண்மையிலேயே அந்த கஜினி படத்தில் உள்ள சீன் இன்னொருத்தரும் தூக்கி கொடுத்துச்சுன்னா அதுக்கு காரணம் வாட்டர்மெலன் ஸ்டாராக கூட இருக்கலாம், திவாகரா கூட இருக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போ கருப்பு படத்தில் அந்த சீனை ரீக்ரியேட் பண்ணும்பொழுது, ஏன்னா இப்போ பழசை ரீக்ரியேட் பண்ணுறதான் இப்போ புது ட்ரெண்டாகவே ஆயிட்டு இருக்கு. கஜினி படத்தில் என்ன பண்ணியிருந்தாங்களோ வெங்கட் பிரபு சார் அதை இப்போ கருப்பு படத்துலையும் பண்ணாங்க நடிகர் சூர்யா வச்சு. அவருடைய ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அந்த ஒரு டீசர், கருப்பு படத்தினுடைய டீசரை வெளியிட்டாங்க படக்குழு. அந்த டீசரை வெளியிட்ட பிறகு இந்த ஒரு சீன் இடம்பெற்றுருந்துச்சு. சூர்யா அவர்கள் அந்த வாட்டர் மெலன் சாப்பிட்டுக்கிட்டு இப்படி போகும்பாரு, அந்த சீன் வந்து இடம்பெற்றுருந்துச்சு. அந்த சீன் வந்ததுலேருந்து இவரை கையில் பிடிக்க முடியல அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. உடனே இவர் தன்னுடைய பெருமைகளை ஆரம்பிச்சிட்டாரு, இவருடைய ஓவர் கான்ஃபிடன்ஸை உள்ளே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாரு. உள்ளே கொண்டு வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, என்னால தான் இந்த சீன் ட்ரெண்ட் ஆச்சு, என்னைய பார்த்து தான் சூர்யா வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு, என்னைய பார்த்து தான் சூர்யா வந்து காப்பி பண்ணியிருக்காரு. ரீக்ரியேட் பண்றது அப்படிங்கிறது வேற, காப்பி பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு சொல்றது வேற. உண்மையே சொல்ல போகணும்னா சூர்யா காப்பி பண்ணல, நீங்க தான் சூர்யாவை காப்பி பண்ணீங்க. அதே போல இவர் சாந்தனு அவர்களையும் வெங்கட் பிரபு அவர்களையும் ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான ஆட்கள் இவங்க ரெண்டு பேருமே. இவங்க ரெண்டு பேரையும் இவர் திட்டுறதுக்கான ஒரு முக்கிய காரணம் என்னவா இருந்துச்சுன்னா, ஒரு இந்த சொல்றோம்ல வாட்டர்மெலன் ஸ்டாருடைய தீவிர ரசிகர் மன்றங்கள், அந்த ரசிகர் மன்றங்கள் இந்த ஒரு திவாகர் அவர்களையும் சூர்யா அவர்களையும் ஒன்றா கம்பேர் பண்ணி ஒரே இமேஜை போட்டு அந்த சீனை ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்டை போட்டோன்னே இவர் என்ன பண்ணார், அந்த போஸ்ட்டை ரீஷேர் பண்ணார் திவாகர். ப்ளீஸ் ஸ்டாப் it அப்படிங்கிறது, அதாவது it's very wrong அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணுற விதமாக சாந்தனு அவர்கள் அந்த போஸ்ட்டை ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரீபோஸ்ட் பண்ணோன்னே வெங்கட் பிரபு அவர்களும் அதை ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. உடனே இவர் ஒரு கேமரா முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு, இங்கே பாருங்க, எந்த விதத்துலையும் எந்த ஒரு சின்னவங்களும் வளர்ந்து வந்துடக்கூடாதுன்ட்டு வெங்கட் பிரபுக்கும் சாந்தனு அவர்களுக்கும் அவ்வளோ வன்பம், என்ன மாதிரியான இளைஞர்கள் வளர வளர்றதை அவங்க தடுக்கிறாங்க, இளம் நடிகர்கள் எல்லாம் அவங்க வளர விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான புகார்களை வச்சு இவர் ஒரு ஃபேம் தேட பார்த்தாரு. ஆனால் இப்போ அது ராங் வேல கொண்டு போய் முடிஞ்சிருக்கு. இவர் அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் திட்டி வீடியோ போட்டார். வீடியோ போட்டதுக்கப்புறம் கலாட்டாலேருந்து ஒரு ஃபோன் வருது, நீங்கள் வந்து உங்களை இன்டர்வியூ பண்ணுறோம், நீங்கள் வந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாட்டாலேருந்து ஒரு கால் வருது. இந்த கால் வர்றதுக்கு முன்னாடி இவர் சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை என்னடான்னா, வேற ஒரு ஃபீல்டுலேருந்து இங்கே வந்து ஒருத்தன் வளரவே கூடாது அப்படிங்கிறது இவருடைய முக்கியமான கேள்வியாக இருந்துச்சு. அதுக்கு நான் சொல்லக்கூடிய பதில், இப்போ உங்களுடைய ஃபீல்டுலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு பிசியோதெரப்பி டாக்டர் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒரு டாக்டரை பார்த்து அவன் இப்படி கேள்வி கேட்கலாமா, ஒரு டாக்டரை டிஃபைன் பண்ணலாமா, ஒரு டாக்டர் நெகட்டிவிட்டிக்கு உள்ளாக்கலாமா? அப்படி ஒரு டாக்டர், அந்த டாக்டர் அப்படிங்கிற ஒரு பெயருக்கே களங்கம் ஏற்படுத்துகிற விதமாக நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கோமாளித்தனமாக வீடியோ போடுறத யாரும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. First point. ரெண்டாவது, அப்படி உங்களுக்கு சாதிக்கணும் அப்படின்னா உங்களுடைய டாக்டர் ஃபீல்டில் சாதிக்க வேண்டியதானே.
இப்போ வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் டாப் பிசியோதெரபிஸ்ட் யார் தெரியுமா உங்களுக்கு? பிரியங்கா அரோரா. முடிஞ்சா நீங்கள் இந்தியாவில் டாப் பிசியோதெரபிஸ்ட்டாக ஆகி காட்டுங்க, பார்க்கலாம். நீங்கள் வந்து சொல்கிறீங்கல்ல, ஒன் இளம் கலைஞர் வளர விடாமல் தடுக்கிறாங்க, கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை எப்படி வளர விடுவாங்க? இந்த கோமாளித்தனத்தெல்லாம் வளர விட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தலைக்கு மேலே யாரும் டான்ஸ் தான் ஆடுவீங்க நீங்கள். இன்றைக்கி வந்து கமிஷனர் ஆஃபீஸில் போய் அந்த ரிப்போர்ட்டர் நவீன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எதுக்காண்டி நான் இதை எடுத்து பேசுகிறேன் அப்படின்னா, நானும் ஒரு ரிப்போர்ட்டர் தான், நாளைக்கு எனக்கே கூட அந்த இஷ்யூ வரலாம், அதுக்காண்டி தான் நான் இப்போ இந்த இஷ்யூ எடுத்து பேசுகிறேன். ரிப்போர்ட்டர் அவ்வளோ கேவலமாக அந்த இடத்துல டிஃபைன் பண்ணியிருக்க கூடாது, சேனலையும் டிஃபைன் பண்ணியிருக்க கூடாது. இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள்? ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவிட்டி கோமாளித்தனத்து மூலமாக ட்ரெண்ட் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்க இன்ஸ்டாகிராமில் கொண்டு வரதை ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறதா இதோடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. முக்கியமாக இவர் ஆனா ஒன்னா டாக்டர் டாக்டர் அப்படின்ட்டு தூக்கிட்டு வர்றாரு. நீங்கள் டாக்டர் தான், யாரும் அது இல்லைன்னு சொல்லவே கிடையாது. நீங்கள் பல உயிர்களை காப்பாற்றிருக்க கூட செஞ்சிருக்கலாம், அதையும் யாரும் மறுக்கவே கிடையாது. ஆனால் ஒரு கோமாளித்தனம் பண்ணிட்டு அங்கே போய் நீங்கள் டாக்டர் டாக்டர்னு சொல்கிறத நிப்பாட்டுங்க. அது டாக்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கே கேவலம், புரியுதா? உங்களால் இன்னைக்கு பல டாக்டர்களுக்கும் கேவலம், பல முக்கிய கேலி கலைஞர்களுக்கும் உங்களால் கேவலம். ஜிபி முத்து அவர்கள்லாம் அவ்வளோ வெள்ளந்தியா பேசி வீடியோ போட்டவர். இப்போ அவரையுமே இதுக்குள்ளே இழுத்து விட்டு ஜிபி முத்துவும் இப்படி தானே வந்தார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொண்டு போக பார்க்குறீங்க. அது கிடையாது. ஜிபி முத்து உண்மையாகவே வெள்ளந்தியா பேசுறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுடைய ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஃபேம் வேணும், அந்த ஃபேமுக்காண்டி நீங்கள் நெகட்டிவிட்டியவும் கோமாளித்தனத்தையும் கையில் எடுக்கிறீங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் இது மாதிரி கோமாளித்தனம் பண்ணி ட்ரெண்ட் ஆயிடலாம் அப்படிங்கிற மனப்பாங்க எல்லாருக்கும் வந்துருச்சு. இந்த மனப்பாங்கையும் தடுத்து நிறுத்தணும்னா அது திவாகர் அவர்களோட இந்த விஷயத்தை க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய ஆசையாகவே இருக்குது. அப்படி கோமாளித்தனம் பண்ணி எல்லாருமே மேலே வந்துடலாம் அப்படின்னா உண்மையாக உழைச்சி வீடியோ போடுறவங்களுக்கும் உண்மையாக டேலண்ட் இருக்கிறவங்களும் எங்கே போவாங்க சொல்லுங்கள்? ஓவர் கான்ஃபிடன்ஸ் திவாகர் அவர்களுக்கு. இன்டர்வியூ, இதுக்கெல்லாம் ஒரு மூல காரணம் இன்டர்வியூ தான். இவரெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் யூடியூப்ல அப்படின்ட்டு கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கிறீங்க சரிமா, உங்களை தாங்க உண்மையில செருப்பை கழட்டி அடிக்கணுங்க. எதுக்கு இவரை என்ன கிழிச்சிட்டாருன்னு இவரை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறீங்க? இப்போ பிசியோதெரபிஸ்ட் வேர்ல்டுலே நம்பர் ஒன் பிசியோ பிசியோதெரபிஸ்ட் ஆயிட்டாரு, தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் பிசியோதெரபிஸ்ட், இந்தியாவிலேயே நம்பர் ஒன் டாக்டர் அப்படின்னா இவரை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுங்க, யாரும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு கோமாளித்தனத்தை பண்றவரை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறதுனால இன்டர்வியூக்கான மரியாதையே போச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கலாட்டாவும் இதைத்தான் பண்ணாங்க. கலாட்டாவும் இவரை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தோணிச்சு, கூப்பிட்டாங்க இன்டர்வியூக்கு. கூப்பிட்டுட்டு இதோட இதை முடிச்சுக்கணும், இதோட இந்த கோமாளித்தனத்தை வளர விடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய மைண்ட் செட். உட்கார வச்சு கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்டோடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு, எஞ்சி போயிட்டாரு. அது ஒரு ஆர்குமெண்ட்டாக பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது நிமிஷம் வீடியோ கலாட்டால ரிலீஸ் ஆச்சு. அது கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் வியூஸை கடந்து போயிடுச்சு. கலாட்டா வந்து உடனே இவர் கலாட்டா வந்து என்னை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி தான் கலாட்டா இப்படி பண்றாங்க, வேணுக்குனே என்னை வந்து கான்ட்ரவர்சிக்கு உள்ளாக்குறாங்க அப்படி. கான்ட்ரவர்சிக்கு வேணுக்குனே யாரும் உள்ளாக்கல, உங்களுக்கு எண்டு கார்டு போடணும், அவ்வளவுதான். நீங்க வந்து உண்மையாவே உங்களுக்கு ஆக்டிங் ஸ்கில்ஸ் இருக்கா, டேரக்டர்ஸை போய் பாருங்க, படத்துல வாங்க, உங்களை என்கரேஜ் பண்றோம். அதை விட்டுட்டு இன்ஸ்டாகிராம்ல கோமாளித்தனமா பண்ணா மேலே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்க நீங்க உருவாக்காதீங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்ல விரும்புறேன். உங்களை பார்த்து அடுத்த நூறு பேர் இரநூறு பேர் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்துகிட்டே இருக்கிறாங்க. கோமாளித்தனம் பண்ணி மேலே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை, அந்த ஆசை இனிமே செல்லாது அப்படிங்கிறது தான் சொல்ல. கலாட்டா ரிப்போர்ட்டர் நவீன் கேள்வி கேட்டார், நீங்க வந்து ஒரு மாயையில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, நீங்களே உங்களை பெரிய ஆள் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, இதில் உங்களுக்கு தப்புன்னு தோணலையா? நிறைய பேர் திட்டி வீடியோஸ் போடுறீங்க, உங்களை கூப்பிட்டு வச்சு நாங்கள் என்கரேஜ் பண்ணணுமா அப்படிங்கிற கேள்விகளை வச்சோடனே அவர் எந்திரிச்சு போயிட்டாரு, ஆர்குமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னடான்னா, அவர் சொல்லியிருப்பாரு, என் ஃபோனை பிடிக்கிறாங்க, என்ன ஃபோ என் ஃபோனை அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரில் அவர் சொல்லியிருந்தது, என்னோடய ஃபோனை பிடுங்கிட்டாங்க, என்னை அடித்தாங்க, அடிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ரெண்டுமே போய் ஆஃபீஸில் உள்ள பெண்களை வீடியோ எடுத்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் கலாட்டால இருந்து அந்த ஃபோனை பிடுங்கினாங்க. பிடுங்கி கொடுத்துட்டாங்க, பிடுங்கி வச்சுக்கிட்டலாம் இல்லை, ஃபோனை அப்போதைக்கு வீடியோ எடுக்காதீங்க அப்படின்ட்டு கேட்டும் எடுத்ததுனால ஃபோனை பிடுங்கினாங்க. அதுக்கு ஃபோனை பிடுங்கிட்டாங்க, என்னை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக கத்தியிருக்கிறாரு கலாட்டா ஆஃபீஸில் சென்னையில். ஒன்னே ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஆங்கர் நவீன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இன்னைக்கு அவர் மட்டும் இல்லாட்டி இந்த விஷயம் வெளியே வந்திருக்காது. அவருடைய தைரியத்தினால மட்டும்தான். ஏன்னா ஒரு கான்ட்ரவர்சி நம்ம கையில் எடுக்கிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நெகட்டிவாக போதா பாசிட்டிவாக போதான்னு எனக்கே பயமாக தான் இருக்கும். நான் ஒவ்வொரு விஷயங்களும் பேசும்பொழுது ஒவ்வொரு வார்த்தைகளும் கவனமாக தான் பேசுவேன். அதே மாதிரி ஒரு புது விஷயத்தை எடுத்து பேசுகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது நவீன் அவர்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவங்களுடைய பாயிண்ட்டை எடுத்து வச்சு சூப்பராக பேசி அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. நவீன் அவர்களுக்கு பாராட்டுக்கள். எல்லாரும் we are all stand with Naveen bro. இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, இந்த சின்ன சின்ன யூடியூப் சேனல்ஸ்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து பழகியாச்சா, உடனே கலாட்டாலேருந்தும் கூப்பிட்டு நம்மளை கொஞ்சுவாங்க, நம்மளை மாஸ் ஹீரோ மாதிரி நடந்து வர சொல்லுவாங்க, நம்ம வந்து ஒரு டானா மாறிடலாம் கலாட்டாவில் போய் அப்படின்ட்டு தான் இவருடைய பிளானாக இருந்திருக்கு. ஆனால் அதை ஒட்டு மொத்தமாக கலாட்டா உடச்சி இவருடைய மூஞ்ச வெளியே கொண்டு வந்துட்டாங்க. தயவு செஞ்சு திவாகர் அவர்களே, உங்கள்கிட்ட ஒரே ஒரே கோரிக்கை வைக்கிறது என்னடான்னா, நீங்கள் படித்த படிப்பு அப்படிங்கிறது ஒரு டாக்டர் படிப்பு. அந்த டாக்டர் படிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இருக்குது, ஒரு மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பு மரியாதையை தயவு செஞ்சு கெடுக்காதீங்க. ஒரு டாக்டர் இப்படி கேலி கூத்து பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட வேண்டாம், அது ரொம்ப கேவலம். அதனால தயவு செஞ்சு உங்களுக்கு உண்மையாகவே ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா டேரக்டர்ஸை போய் மீட் பண்ணுங்க, பேசுங்க, அங்கேருந்து நீங்கள் வாங்க. தயவு செஞ்சு இந்த ட்ரெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் இன்ஸ்டாலையும் யூடியூப்லையும் வந்து கேவலப்படாதீங்க. இனிமேலும் சொல்கிறேன், கேவலப்படாதீங்க. கேலி கூத்தா எதுவும் பண்ணாதீங்க. உண்மையாக காமெடி கூட நீங்கள் பண்ணலை, ஒரு காமெடி ஆக்டராக கூட மக்கள் உங்களை பார்க்கல, ஒரு டைம் பாஸாக பார்க்குறாங்க. அந்த டைம் பாஸாக பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரே காரணம் தான் உங்களுக்குள்ள இந்த ஒரு ஆணவமும் அதிகாரமும் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக நான் பார்க்குறேன். மக்களே, இந்த மாதிரி உள்ளவங்களை நம்ம வளர்த்து விட்ற ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் அவர் திவாகர் பேசிட்டு இருக்கிறாரு. அவர் ஸ்டார்டிங்கில் வீடியோ போடுறப்பமே நீங்கள் டாக்டர் தானே, உங்கள் டாக்டர் வேலையை மட்டும் போய் பாருங்க, இதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீடியோஸுக்கு not interested கொடுத்து விட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக சொல்கிறேன், நல்லா இருந்திருக்கும் இன்ஸ்டாகிராம். இன்னைக்கு இன்ஸ்டாகிராமே ஒரு சாக்கடையாக ஓடிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் கேலி கூத்து, அதாவது காமெடி பண்ணுறது அப்படிங்கிறது வேற, அதை நான் தப்பே சொல்லலை. ஆனால் கோமாளித்தனமாக பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப தவறாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஸோ மறுபடியும் நான் சொல்கிறேன், கோமாளித்தனமாக யாராவது இன்ஸ்டாகிராமில் பண்ணிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு அவங்கள not interested கொடுத்துருங்க, பிளாக் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லுவேன். அதே மாதிரி கலாட்டாவுடைய அந்த வீடியோவில் நவீன் அவர்கள் ஜிபி முத்து அவர்களும் உள்ளே இழுத்துருப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி ஜிபி முத்து அவர்கள் செத்த பையில பண்ணி பையில ஒன்னால என்ன இழுக்கலாம் அப்படி இப்படின்னு போட்டு ஏசி ஒரு வீடியோ வெளியிட்டார். அதுலேயும் நவீன் அவர்கள் அதை ஒரு தப்பாக நான் அதை பார்த்தேன், பட் அவங்களாவே அதை கரெக்ட் பண்ணிட்டாங்க. ஜிபி முத்து அண்ணனா இருக்கட்டும், ஜிபி முத்து அண்ணன் கூட ஒரு சாந்தமாக பேசுவார், ஒரு வில்லந்தித்தனமாக பேசிடுவார். ஆனால் இவர் டோட்டலாக வேறு அப்படின்னு சொல்லிட்டு ஜிபி முத்தை சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகிட்டார் அந்த ஜிபி முத்து அப்படிங்கிற வேர்டில் இருந்து. ஸோ அதை பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஸோ திவாகர் அவர்களால் ஒரு காமெடி கலைஞருக்கும் அவமானம், ஒரு டாக்டருக்கும் அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கான்ட்ரவர்சிகள் அவர் மேலே இப்போ எழுந்துட்டுருக்கு. ஸோ தயவு செஞ்சு இனிமேல் இதை மாற்றிக்கிட முடியாது அப்படின்ட்டுலாம் எதுவுமே கிடையாதுங்க. இதை மாற்றிக்கிடலாம். உங்களுடைய டாக்டர் பணியை நீங்கள் சிறப்பாக பண்ணுங்கள், அதில் நிறையா சாதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களை யாரும் முடக்கி வைக்கிறாங்க, உங்களை வளர விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி உங்களுக்கு உண்மையிலேயே எனக்கு டாக்டர் ஃபீல்டு வேண்டாம், நான் டாக்டர் படிச்சுட்டேன், இப்போ வந்து நவீன் அவர்களை டாக்டர் படிக்க சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒன்றும் அதிகாரம் கிடையாது. ஏன்னா அவர் ஆசைப்பட்டு வந்து டாக்டர் வந்து படிக்க வரலை, அவர் ஆசைப்பட்ட ஃபீல்டு ஆங்கர் தான், அதில் அவர் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறார். அதே போல் நீங்கள் ஆசைப்பட்ட ஃபீல்டு வாரீங்க, அந்த ஆசைப்பட்ட ஃபீல்டுக்குன்னு வாரீங்க. அப்படி வரும்பொழுது அதில் கான்ட்ரவர்சி வருது அப்படிங்கும் பொழுது அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அப்படி ஹேண்டில் பண்ண தெரில அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஸ்கில்ஸ் இருக்கணும். எந்த ஸ்கில்லுமே இல்லாமல் தனக்கு வேணும் அப்படிங்கிறத மட்டும் ஆசையாக வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ணாதீங்க. உண்மையாகவே உங்களுக்கு ஆக்டர் ஆகணும்னு தோணுச்சுன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், டேரக்டர்ஸை போய் மீட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நீங்கள் நடிங்க, உங்களை பிக் ஸ்க்ரீனில் பார்க்க உண்மையிலே ஆவலாக இருக்கும். அப்புறம் யூடியூப் சேனல்ஸுக்கு வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு இனிமேல் இவரை கூப்பிட்டு இன்டர்வியூ அப்படிங்கிற பேரில் அசிங்கப்படுத்தாதீங்க, கேலிப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க, கோமாளித்தனத்தை அவர்கிட்ட இருந்து பிடுங்காதீங்க, அதை வியூஸாக கன்வெர்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் யூடியூப் சேனலுக்கு நான் வைக்கிற கோரிக்கை. அவருக்கு திவாகர் அவர்களுக்கு நான் மறுபடியும் சொன்னதான், நீங்கள் ஒரு டாக்டர், உங்களுடைய பணியை சிறப்பாக பண்ணுங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் தயங்காமல் நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்கள்கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கிட ஆசைப்பட்றேங்க. ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தான் தெரியுது, ஓ இதை நம்ம இப்படி ட்ரை பண்ணிக்கலாமோ, இதை இந்த விதமாக ஹேண்டில் பண்ணிக்கலாமோ அப்படிங்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிறதா எல்லாமே. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்தையும் வரவேற்றுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.